ஸோ இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படிங்கிறது ஒரு மனிதன் அவனோட வாழ்க்கையில அவனோட வாழ்க்கை தரத்தை பத்தின குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த HDI, human development index. So மனித மேம்பாட்டு குறியீடு HDI. So 1990ல ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கூட்டமைப்பு ஒவ்வொரு வருஷமும் இந்த HDI அறிக்கையை என்ன பண்றாங்க, ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இந்த குறியீடு ஒரு 3 விஷயத்தை பேஸ் பண்ணி கணக்கிடுறாங்க. ஸோ இந்த குறியீடு ஒரு நாடு, மாநிலம், மாவட்ட அளவுல இப்ப தயாரிக்கிறாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னா நம்மளோட டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த குறியீடு நாடு, மாநிலம், மாவட்ட அளவுல. ஸோ 1990ல ஐநா சபையால ஒவ்வொரு வருஷமும் இந்த HDI குறியீடு வெளியீடு செய்யறாங்க. சரிங்களா? ஸோ இந்த HDI குறியீடு அப்படிங்கிறது பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு பொருளியல் அறிஞரான மஹபூப் உல்லக் அப்படிங்கிறவர் தான் இதை ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ அவரும் இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா குமார் சென் அப்படிங்கிறவர் இருக்கார் இல்லையா? ஸோ அமர்த்தியா சென் நம்ம சிம்பிளா சொல்லலாம் இல்லையா? ஸோ இந்த அமர்த்தியா குமார் சென்னும் மஹபூப் உல்லக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து 1990ல இதை என்ன பண்றாங்க, டெவலப் பண்றாங்க. ஸோ இதை ஐக்கிய நாடுகளோட முன்னேற்ற திட்டம் UNDP வந்து என்ன பண்ணுது, இதை வெளியீடு செய்யறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா எதிர்பார்க்கப்படக்கூடிய வாழ்நாள் குறியீடு, கல்வி குறியீடு, மொத்த உள்நாட்டு உற்பத்தி அடிப்படையில இதை அமைக்கிறாங்க. ஸோ ஒரு மனிதனோட மேம்பாட்டு குறியீடு HDI, இது யார் உருவாக்குறா? பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பொருளியல் அறிஞர் மஹபூப் உல்லக்கு, இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா குமார் சென். வருஷம் 1990. ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற திட்டம் இதை வெளியிடுது. சரிங்களா? ஸோ இந்த கூட்டமைப்பு தான் ஒவ்வொரு வருஷமும் இவங்களோட உலக அளவுல எல்லா இதோட மனித மேம்பாட்டு குறியீடை வெளியிடுது. சரிங்களா? ஸோ இதை எது பேஸ் பண்ணி இதை எடுக்கிறாங்க அப்படின்னா வாழ்நாள், கல்வி தகுதி, வாழ்க்கை தரம். ஸோ இந்த வாழ்நாள் அப்படிங்கிறது ஒரு பிறப்பின் போது வாழ்நாள் எதிர்பார்ப்பின் மூலம் கணக்கிடப்படுகிறது. ஸோ இதுல ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒரு பிறந்த ஒரு மனுஷனோட சராசரி வாழ்நாள் காலம் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா 65 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கா இருந்தது. 5 வருஷங்கள் இப்போ குறைக்கப்பட்டு தற்போதைய காலகட்டத்தில் 60 இயரா பார்க்கப்படுது. சரிங்களா? ஸோ இதுதான் பேஸ். ஸோ ஒருத்தவங்க இன்னைக்கு ஒரு குழந்தை இன்னைக்கு பிறக்குது அப்படின்னா இதோட வாழ்நாள் 60 வருஷம் அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி ஒன்று, ரெண்டாவது அவங்க கற்கிற கல்வியோட தகுதி. ஸோ எந்த அளவுக்கு எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாருங்க. ஸோ ஒரு மனிதனோட மேம்பாட்டுக்குரிய ஹியூமனோட டெவலப்மெண்ட் எதை பேஸ் பண்ணிருக்கு, அவரோட ஆயுட்காலம், அவரோட வாழ்க்கை தரம், எப்படி அவர் வாழ்றாரு அப்படிங்கிறது. தென் ரெண்டாவது கல்வி தகுதி, மூணாவதா இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை தரம். இந்த வாழ்க்கை தரம் எப்படி அவருக்கு வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா தனிநபர் வருமானத்தை பேஸ் பண்ணி தான். ஸோ ஒரு நபரோட வருமானத்தை பேஸ் பண்ணி தான் என்ன அமையும், அந்த குடும்பத்தோட இதுவே வந்து வாழ்க்கையே அமையும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷன் இல்லையா? ஸோ இப்போ நம்ம எல்லாருமே படிக்கிறது எதுக்காக, அந்த வருமானத்துக்காக தான். நம்மளோட வருமானம் டெவலப் பண்ண ஆட்டோமேட்டிக்கா வீட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மூன்று விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த HDI உருவாக்கப்படுது. நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே. ஸோ இது பாருங்க, ஆயுட்காலம் சராசரியா ஒரு கல்வி அறிவு பிளஸ் வயது வந்தோர் கல்வி அறிவு வீதம். ஸோ இந்த பர்சன்டேஜ். தென் மூணாவதா வாழ்க்கை தரம். ஸோ இந்த வாழ்க்கை தரத்தோட ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. மொத்த வருமானம் டிவைடட் பை தலா வருமானம், மொத்த நாட்டு வருமானம் டிவைடட் பை தலா வருமானம், வாங்கும் திறன் சமநிலை. ஸோ இப்படிதான் இந்த வாழ்க்கை தரம் அமைக்கப்படுது. ஸோ இந்த வாழ்க்கை தரம் தான் ஒரு தனி மனிதனோட தலா வருமானம். சரிங்களா? ஸோ மொத்த நாட்டு வருமானத்திலிருந்து தலா வருமானத்தை டிவைட் பண்ணும்போது தான் ஒரு தனிநபரோட வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
சரிங்களா? ஸோ இந்த HDI கணக்கிறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சமா அதிகபட்சமா மதிப்புகள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இதுல இந்த செயல்பாடுகள் 0க்கும் 1க்கும் இடையில கணக்கிடப்படுது. ஸோ இந்த பரிணாம குறியீடான HDI எப்படி கணக்கு பண்றாங்க அப்படின்னா, உண்மை மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு அல்லது அதிகபட்ச மதிப்பு. சரிங்களா? உண்மை மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு அல்லது அதிகபட்ச மதிப்பு. இதன் மூலயமா தான் இந்த HDI கணக்கப்படுது. ஸோ அந்த கணக்கீடு வந்து எதன் மூலயமா பேஸ் பண்ணி இருக்கு, அந்த மூணு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இது கணக்கிடப்படுது. ஸோ I think இதுல ஓகே. ஸோ இதில் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, தேர்ட் ஒன்று. ஸோ பரிணாம குறியீடு is equal to உண்மை மதிப்பிலிருந்து குறைந்தபட்ச மதிப்போ அல்லது அதிகபட்ச மதிப்போ நம்ம கழிச்சோம்னா என்ன கிடைக்கும், நமக்கு பரிணாம குறியீடு கிடைக்கும். ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா, இதுக்கு அடுத்தது தனியா இந்த இடத்துல நோட் பண்ணுங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் செப்பரேட்டா நோட் பண்ணுங்க. ஸோ இந்த குறைந்தபட்ச மதிப்பிலிருந்து அதிகபட்ச மதிப்பையோ இல்லை அதிகபட்ச மதிப்பிலிருந்து குறைந்தபட்ச மதிப்பையோ மைனஸ் பண்ணாதான் நமக்கு இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய வேல்யூ கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த திட்டக்குழுவோட 2011வது ஆண்டு மேம்பாட்டு அறிக்கை, ஸோ இவங்களோட திட்டக்குழு உருவாக்கப்பட்டதோட அறிக்கை 2011 படி மனித வளர்ச்சி குறியீடு 1980ல இருந்து 2011 வரைக்கும் என்ன பண்ணிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எதன் மூலமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு? தொழில்துறைகளோட டெவலப்மெண்ட் அதிகமானதால ஒரு தனிநபரோட வருமானம் அதிக அளவுல காணப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ 1981ல மனிதவள மேம்பாட்டு குறியீடு 0.302ல இருந்து 2011ல 0.472 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. பரிணாமத்தோட HDIயோட குறியீடு எதுக்குள்ள இருக்கும் அப்படின்னா 0ல இருந்து 1க்குள்ள தான் இருக்கும் HDIயோட மதிப்பு. ஓகேவா? 1981ல 0.302. ஸோ அக்யூரேட்டா அந்த மூணு டிஜிட்டோட வேல்யூமே அப்படியே நோட் பண்ணுங்க. மனிதவள மேம்பாட்டு குறியீடு 1981ல 0.302ல இருந்து 2011ல 0.472 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது எதை குறிக்குது? ஒரு தனிநபரோட தலா வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கிறாங்க. சரிங்களா? சோ இந்த ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற சபையோட அறிக்கையின்படி, அதாவது 2016ஓட அறிக்கையின்படி 188 நாடுகள்ல இந்தியா 136வது இடத்துல இருக்கு. அப்ப 136வது இடத்துல இருந்து நம்ம எப்ப முன்னாடி போறது? சரிங்களா? ஸோ 2016வது ஆண்டு கணக்கெடுப்பின்படி 27% மனிதவள மேம்பாட்டு குறியீடு என்ன பண்ணிருக்கு, குறைஞ்சிருக்கு. எதனால குறைஞ்சிருக்கு அப்படின்னா, அங்க மனிதனோட மக்கள் தொகை அதிகமா பெருகி இருக்கு, அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால ஒரு தனிநபரோட தலா வருமானம் அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ 10 பேர் செய்யக்கூடிய வேலை வந்து 20 பேர் 25 பேர் செய்யறதால அங்க அமௌண்ட் வந்து ஷேரிங் நிறைய நடந்திருக்கு. ஸோ அதனால இப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, 10,000 15,000 தான் வேலைக்கு இருக்கிறது, இஷ்டமா இருந்தா வா, இல்லைன்னா வேலை செய்யறதுக்கு ஆல் ரெடியா இருப்பாங்க. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் முடிச்சவன் டிப்ளமோ முடிச்சவனோட சேலரிக்கு வேலை செய்யறதுக்கு இப்போ தயாரா இருக்கான். ஸோ அந்த அளவுக்கு இங்க என்ன இருக்கு, வேலை தட்டுப்பாடு அதிக அளவுல காணப்படுது. சரிங்களா? ஸோ இது அடுத்ததா இந்தியாவோட மனித மேம்பாட்டு குறியீடு 2010ல 0.580 இருந்துச்சு, 2015ல 0.624 இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்போ இந்த இன்க்ரிமெண்ட் இருந்தாலுமே 2014வது வருஷத்துலயுமே இந்தியாவோட தரவரிசை 131ஆவே தான் இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இந்த டைம்ல 131னா இப்போ இந்த 2025ல இந்தியாவோட HDI rank என்ன அப்படிங்கறத நோட் பண்ணுங்க. சரிங்களா?
கொஸ்டின் நம்பர் 3, 2025 தற்போது HDIல இந்தியாவோட ரேங்க் எத்தனை? 2022ல இந்தியாவோட HDI rank 133. சரிங்களா? அடுத்தது 2022ல 0.676 இருந்தது. அடுத்தது 2023ல 0.685 இருந்தது. இப்போ 2025ல எத்தனாவது இடத்துல இருக்கும்? 130வது இடத்துல இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ 2025ல கரண்டாக அப்ராக்சிமேட்டாக 0.707ல இருக்கு HDIயோடது அப்ராக்சிமேட்டா. சரிங்களா? நோட் பண்ணியாச்சா? ஸோ இந்த மனிதவள குறியீடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பாயிண்ட் வேல்யூ இது எல்லாத்தையும் தெளிவாக நோட் பண்ணுங்க. மனிதவள குறியீடு இல்லாத கொஷின் பேப்பர் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால இந்த மனிதவள குறியீடை கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ அந்த பாயிண்ட்டு என்னென்ன வருஷத்தில் எவ்வளோ இருக்குது, இந்த கரண்ட்டில் நம்ம என்ன எத்தனாவது தரவரிசையில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரியா? நோட் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட் ஸ்லைடு போகலாமா? ஓகே. ஸோ இந்த பிஸ்வஜித் குஹா இருக்கார் இல்லையா? ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனித வள மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடு மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு 3 விதமான அடிப்படைகளை பேஸ் பண்ணி மட்டும் தான் நம்ம மனித வள மேம்பாட்டு குறியீடு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா இவர் என்ன சொல்றாரு, அந்த மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களான மற்ற அம்சங்களை நீங்க எதுவுமே இது யோசிக்கல, அதை வந்து நீங்க கன்சிடரே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு, பிஸ்வஜித் குஹா சொல்றாரு. ஸோ இது இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடானது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது. சொன்னது யாரு? பிஸ்வஜித் குஹா.
நோட் பண்ணியாச்சா? அடுத்ததா இவர் 4 விதமான மனித மேம்பாட்டு குறியீடை உருவாக்குறாரு. அது HDI 1, HDI 2, HDI 3 and HDI 4. சரிங்களா? இந்த HDI 1 அப்படிங்கிறது ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டத்தோட மனித மேம்பாட்டு அறிக்கையை பேஸ் பண்ணி தான் இந்த HDI 1 இருக்கு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்க அந்த மற்ற முக்கிய அம்சங்கள் இருக்கு இல்லையா, அந்த அம்சங்களை பேஸ் பண்ணி இவர் என்ன பண்றாரு, மனித மேம்பாட்டோட குறியீடை 4 விதமா பிரிக்கிறாரு. அதுல HDI 1, 2, 3 and 4 அப்படின்னு 4 விதத்துல பிரிக்கிறாரு. ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல வாழ்க்கை தரம், வறுமை ஒழிப்பு, நகரமாதல், ஸோ இந்த 3 பரிணாமத்தை சேர்க்கறதால என்ன ஆகும், மனித மேம்பாட்டு குறியீடுக்கான எல்லையை இவர் வந்து விரிவுபடுத்துறாரு. ஸோ இவர் சொன்னார் இல்லையா, ஆல்ரெடி மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை வந்து நம்ம புறக்கணிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல ஒண்ணுதான் இந்த வாழ்க்கை தரம், வறுமை ஒழிப்பு மற்றும் நகரமாதல். அதாவது கிராமமயமாதல்ல இருந்து என்ன பண்றது, கிராமங்கள்ல இருந்து கிராமப்புறங்கள் நகரமயமாதலையும் இவர் குறிப்பிட்டார். அது எதுக்கு எல்லாமே எதை பேஸ் பண்ணிருக்கு, தனி மனிதனோட வருமானத்தை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே மாறும். சரியா? ஸோ இந்த HDI குறியீட்டுல முதல்ல இருக்கக்கூடிய 3 நாடுகள் நார்வே, ஆஸ்திரேலியா அண்ட் சுவிட்சர்லாந்து. சரிங்களா? இது இந்த கணக்கீடு 2016ல. 2025ல ஃபர்ஸ்ட் ஐஸ்லாந்து எவ்வளோ, 0.972. செகண்டு நார்வே எவ்வளோ பர்சன்ட், சாரி எவ்வளோ point, 0.970. Third one Switzerland இதுவுமே 0.970. ஆக்சுவலா ரெண்டு பேருமே ஒரே பாயிண்ட் எடுத்தா அது என்ன பண்ணுவாங்க, இந்த செகண்ட் பிளேஸை ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ்ல இவங்க இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, இந்த செகண்ட் பிளேஸை ஷேர் பண்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்போ ஃபோர்த் பிளேஸ் இருக்கவங்க தேர்ட் பிளேஸ் கொடுப்பாங்களா அப்படின்னா கிடையாது. தேர்ட் பிளேஸ் இதுல தான் இருக்கும். ஆனாலும் கவுண்ட் படி தேர்டு தான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இதை இந்த செகண்ட் பிளேஸை இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்றாங்க. ஸோ 2025ல ஐஸ்லாந்து மனிதவள குறியீடுல முதல்ல இருக்கு, second one Norway, third one Switzerland. So இந்த HDIல போட்டிருக்க 3 நாடுகள் வந்து பழைய டேட்டா, புது டேட்டா இந்த 3 தான். ரெண்டுத்தையுமே நோட் பண்ணுங்க. சரியா? நோட் பண்ணியாச்சா? அடுத்தது செயல்திறன் குறியீட்டு, அதாவது PQLI, physical quality of life index.
Physical quality of life index. So இது வந்து யார் உருவாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோரிஸ் டி மோரிஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த செயல்திறன் குறியீட்டு என்ன உருவாக்குறாரு. ஸோ இது என்ன பண்றாங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி ஒரு நாட்டோட வாழ்க்கை தரத்தை அளவிடுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த HDI எதை பேஸ் பண்ணுது? ஒரு ஹியூமனோட டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை சொல்லுது. ஆனா இந்த PQLI எதை சொல்லுது? ஒரு நாட்டோட வாழ்க்கை தரத்தை சொல்லுது. சரிங்களா? ஸோ இதுக்கு அவர் என்னென்னதை எதிர்க்கிறாரு அப்படின்னா, சாரி எடுத்துக்கிறாரு அப்படின்னா காரணிகளா எதிர்பார்ப்பு, ஆயுட்காலம், குழந்தையோட இறப்பு விகிதம், பிறப்பு விகிதம் இல்ல இறப்பு விகிதம் மற்றும் எழுத்தறிவு விகிதம், இந்த மூணு குறியீட்டை பயன்படுத்துறாரு. ஸோ HDIல எப்படி ஒரு மூணு குறியீடுகளை பயன்படுத்துறாங்களோ இதுல இவரும் ஒரு மூணு குறியீட்டை பயன்படுத்துறாரு. எதிர்பார்ப்பு, ஆயுட்காலம், குழந்தையோட இறப்பு விகிதம், அதே போல எழுத்தறிவு விகிதம். சரிங்களா? இந்த செயல்திறன் குறியீட்டு என்ன பொறுத்த வரைக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு பாருங்க. அதாவது எதிர்பார்க்கப்படும் ஆயுளுக்கான குறியீட்டுல, ஸோ எதிர்பார்க்கப்படும் ஆயுளோட குறியீட்டை நம்ம இது பண்ணோம் இல்லையா, இதோட மேல் எல்லை என்னன்னு வச்சிருக்காங்க, 100 அப்படிங்கிறது 77 வருஷமா மென்ஷன் பண்றாங்க. ஸோ இதுல 1 அப்படிங்கிறத எதை மென்ஷன் பண்றாங்க, 28 வருஷம் ஆயுளா மென்ஷன் பண்றாங்க. ஸோ இதை எட்டுன நாடு ஸ்வீடன் நாடு 1973 இந்த எதிர்பார்க்கப்படும் ஆயுளுக்கான குறியீட்டை ரீச் பண்ணிடுறாங்க. சரியா? ஸோ சராசரி ஆயுட்காலம் அப்படிங்கிறத அந்த 77, குறைந்தபட்சம் 28, அதிகபட்சம் 77. ஸோ அடுத்ததா 1973க்கு முன்னாடி கயனா பிசாவு நாடுமே 1960ல இதை ரீச் பண்ணியிருக்காங்க. அதுல இப்போ இந்த PQLIக்கு HDIக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செயல்திறன் எல்லாத்துமே பார்த்தீங்கன்னா இதுல எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், குழந்தையோட இறப்பு மற்றும் எழுத்தறிவு விகிதம். ஸோ இந்த கல்வி அறிவு அங்கே வந்துடும். அதே போல இந்த ஆயுட்காலம் அவங்களோட வாழ்க்கை தரத்துக்கு முன்னாடி உள்ளது அந்த ஆயுட்காலமும் வந்துடும். ஸோ இந்த இடத்துல தான் வாழ்க்கை தரம் வரும் இல்லையா, அதுக்கு பதிலாக இங்க என்ன பண்ணிருப்பாங்க, குழந்தையோட இறப்பு விகிதத்தை மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆனா HDIல என்ன பண்ணிருப்பாங்க, வருமானத்தை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இங்க பாருங்க, ஸோ PQல இருந்து வருமானம் நீக்கப்படுது, அதுக்கு பதிலாக உடல் மற்றும் ஆயுட்காலம், உடல் மற்றும் அவங்களோட எழுத்தறிவு விகிதத்தை பேஸ் பண்ணி PQLI வருது. ஆனா இந்த உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை HDI குறிக்குது. ஸோ இதுதான் HDIக்கும் PQLIக்கும் உள்ள ஒரு டிஃப்ரெண்ட். அதாவது செயல்திறன் குறியீட்டு எண், மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு எண். ஸோ HDIக்கும் PQLIக்கும் இருக்க ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம். ஸோ இங்க ஆயுட்காலமும் எழுத்தறிவும் சேம் தான். ஆனா இங்க அவர் என்ன பண்றாரு, இங்க இந்த PQLIல இறப்பு விகிதத்தை கணக்கு பண்றாங்க, HDIல ஒரு தனி மனிதனோட வருமானத்தை கணக்கு பண்றாங்க. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஒரே நிமிஷம். ஹலோ மா, முடிஞ்சா நான் பண்ண மாட்டேனாமா? என்னம்மா அவசரம் இப்போ உங்களுக்கு அவ்வளோ அவசரம்?
நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே. அடுத்ததா GNH மொத்த தேசிய மகிழ்ச்சி, கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ். ஸோ இந்த GNH அப்படிங்கிற வார்த்தையை ஒரு அரசர் தான் உருவாக்கியிருப்பாரு. எப்போ உருவாக்கியிருப்பாரு அப்படின்னா 1972 உருவாக்கியிருப்பாரு. அவர் பேர் தான் ஜிக்மே சிங்ஹயே வாங் ஹக். ஜிக்மே சிங்ஹயே வாங் ஹக். இவர் எந்த நாட்டுக்கு அரசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூட்டான் நாட்டோட அரசர். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த GNH கொண்டு வந்திருப்பார். ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா GNPயை விட, அதாவது கிராஸ் நேஷனல் ப்ராடக்டை விட, அதாவது இது எதை ரெப்ரசென்ட் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட்டோட வேல்யூவை விட மக்களோட ஹாப்பினஸ் தான் ஒரு நாட்டோட முக்கியமான ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இதை அவர் எங்க சொல்றாரு, பம்பாய் விமான நிலையத்துல நிதி காலங்கள் அப்படிங்கிற பத்திரிகைக்கு. ஸோ இதையுமே நோட் பண்ணிக்கோங்க, ஃபினான்சியல் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இது பம்பாய் விமான நிலையத்துல கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ இவர் என்ன சொல்றாரு, GNPயை விட, அதாவது பொருளாதாரத்தை விட, இந்த மார்க்கெட் வேல்யூவை விட மக்களோட ஹாப்பினஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ 2011 இவரோட GNP தீர்மானத்தை என்ன பண்றாங்க, தீர்மானமா நிறைவேற்றுறாங்க. இது எப்படி நிறைவேற்றுறாங்க அப்படின்னா வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறைக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறைக்கு மகிழ்ச்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த GNH ஒரு 4 தூண்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி. ஸோ இந்த இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஸ்டடியான ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்த உடனே ஜெட் ஸ்பீட்ல இதுக்கு டெவலப்மெண்ட் கிடையாது, ஸ்டேஜ் பை ஸ்டேஜா என்ன பண்ணணும், டெவலப்மெண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டு போறது. ஸோ இந்த டெவலப்மெண்ட் தான் என்ன ஆகும், நமக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதை தவிர்த்து எடுத்த உடனே நமக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சி என்ன ஆகாது, அசுர வளர்ச்சி நமக்கு ஆபத்தை தான் கொடுக்கும். சரியா? அடுத்ததா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. நமக்கு இயற்கையோடு ஒன்றிணைந்த வளர்ச்சி தான் வேணுமே தவிர சுற்றுச்சூழலை அழிச்சிட்டு நமக்கு அப்படிப்பட்ட வளர்ச்சி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுல குறிக்கிறாங்க. அடுத்ததா கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும். ஒரு நாட்டோட ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த நாட்டோட கலாச்சாரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சரியா? ஸோ இப்போ ஒரு இடத்துல நீங்க போறீங்க, அந்த இடத்துல நீங்க பரதநாட்டியத்தை பாக்குறீங்க அப்படின்னா அது எதை ரிஃப்ளெக்ட் பண்ணும், நம்மளோட எதை ரிஃப்ளெக்ட் பண்ணும்? ஒரு பிளேஸுக்கு போறீங்க, அந்த இடத்துல பரதநாட்டியத்தை பாக்குறீங்க, அப்போ உங்களுக்கு சடனா என்ன தோணும்? ஸோ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க அமெரிக்காவுக்கே போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நீங்க இந்த பரதநாட்டியத்தை பாக்குறீங்க. ஸோ அப்போ என்ன பண்ணும்? அது நம்மளோட கல்ச்சரை டெவலப் பண்ணும். ஸோ சாரி, கல்ச்சரை ப்ரொஜெக்ட் பண்ணும். ஸோ இது எந்த இடத்தோட கல்ச்சரு, எந்த பகுதியோட கல்ச்சர் இந்த பரதநாட்டியம்? தமிழ்நாட்டோட. ஸோ அதுதான் நமக்கு நினைவுக்கு வரும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு இந்த கலாச்சாரத்தை நம்ம மேம்படுத்தி பாதுகாத்து கொண்டு போனாதான் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பன்முக கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கலாச்சாரத்தை என்ன பண்றது, அதை பாதுகாக்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த GNHல ஒரு அங்கமா குறிப்பிடுறாங்க. அடுத்ததா நல்ல ஆட்சித்திறன். ஸோ மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆட்சித்திறன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராமாயணம் இருக்கு இல்லையா, ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாமே என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா ராவணன் வந்து அரக்கன் அந்த மாதிரியான கான்செப்ட் கொடுத்திருப்பாங்க. இதுவே நீங்க அவரோட ராவண காவியம் படிச்சீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஒரு சில பட்டிமன்றங்கள்ல கூட இதை பத்தி பேசுவாங்க. அதாவது ராவணனோட ஆட்சி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, அந்த அவரோட ஆட்சி காலங்கள்ல மக்கள் எல்லாமே துன்பம் அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு மக்கள் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எப்ப முதன் முதலா அவர் வந்து கொண்டு வந்த அந்த சீதையை கடத்தி கொண்டு வந்த பிறகு அனுமனோட வால்ல அவர் தீயை மூட்டினாரோ அந்த தீ எப்படி இலங்கை ஃபுல்லா பரவச்சோ அன்னைக்கு தான் முதன் முதலா மக்கள் இலங்கையில வாழ்ந்த மக்கள் கண்ணீர்னா என்ன அப்படிங்கிற விஷயத்துக்கே போனாங்க. அதுக்காக அப்ப அவங்க சொந்தக்காரங்க இறந்துட்டா அப்ப அதுக்காக அழுதுருக்க மாட்டாங்களா அப்படின்னா அந்த துக்கம் வேற, இந்த துக்கம் வேற. சரியா? சோ ஒரு நல்ல ஆட்சித்திறன் தேவை. சோ இந்த நாலும் தான் இந்த GNH தூண்களா சொல்றாங்க. அடுத்ததா இந்த GNH 9 களங்கள் இருக்கு. சோ இந்த களங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இதோட செயல்பாட்டு பகுதி, இது உளவியல் நலன், இது உள்ளத்தால் நலமோட இருக்கிறது, உடல் நலம். சோ அகமும் புறமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட நேர பயன்பாடு, இந்த நேர பயன்பாடு என்ன பண்ணணும், நம்மளுமே ஃபாலோ பண்ணணும் இல்லையா? டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப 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 முக்கியம். அடுத்ததா கல்வி. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடிப்படை ஆதாரங்களுக்கு அடுத்தது இருக்க இடம், உண்ண உணவு, அதே போல படுக்க பாய். ஸோ இதுக்கு அடுத்தது என்ன, சாரி மாத்தி சொல்லிட்டேன் நினைக்கிறேன், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். ஸோ இதுக்கு அடுத்ததா நம்ம என்ன பேஸ் பண்ணி நம்ம போகணும், இந்த எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அடுத்ததா கலாச்சார பன்முகத்தன்மை. ஸோ எல்லா கலாச்சாரத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்மளோட கலாச்சாரத்தை மட்டும் தான் நம்ம கொண்டு போயிட்டு மற்ற கலாச்சாரத்தை கூட என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ஸோ இந்த நம்மளோட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கலாச்சார பன்முகத்தன்மை ஆல்ரெடி இருக்கு இல்லையா? அதே போல நல்ல ஆட்சித்திறன், சமூகத்தின் உயர்வு. ஸோ ஒரு சமூகத்தோட உயர்வு அப்படிங்கிறது அந்த பகுதியில் வாழ்றக்கூடிய மக்களோட எஜுகேஷன் மூலியமா தான் வரும். அதே போல அவங்க ஒவ்வொன்றா பழகிக்கிற விஷயமும் வாழக்கூடிய வாழ்க்கை தரத்தை பொறுத்து தான் சமூகம் உயரும். அடுத்ததா சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மை. சுற்றுச்சூழல் நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே பாதுகாக்கணும். அடுத்தது வாழ்க்கை தரம். ஒரு மனிதனோட தனி மனிதனோட ஒரு குடும்பமாக கூட்டு குடும்பமாக வாழ்றாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை தரம் இது எல்லாமே என்ன பண்ணும், இந்த GNH மகிழ்ச்சியான ஒரு அங்கமா இருக்கணும் அப்படின்னா ஒரு குடும்பம் இது எல்லாமே வேணும், ஒரு நாடு இருக்கணும், அது எல்லாமே GNH குறிக்கணும். ஒரு மொத்த தேசிய மகிழ்ச்சிங்கிறது தானே இந்த GNH. ஒரு நாடு இந்த GNH குறியீட்டுல மேம்பட்டு இருக்கணும் அப்படின்னா இந்த 9 களங்கள்ல என்ன இருக்கணும், முன்னேறி காணப்படணும். சரியா?